டாக்டர், வயசானவங்களுக்கு யூரினேஷன் ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு ப்ரோஸ்டாட்டிக் ஆர்டரி எம்பலைசேஷன் பண்ணலாம்னு சொன்னீங்க. அது எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஸோ மற்ற ஐஆர் ப்ரொசீஜர்ஸ் மாதிரியே ஒரு சின்ன பின்ஹோல் வழியாக பண்ணுற ஒரு ப்ரொசீஜர் தான் அது. ஸோ உங்கள் இடுப்புலையோ இல்லை உங்கள் மணிக்கட்டு ரிஸ்ட்லேயோ ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் வழியாக கத்தீட்டர்ஸை நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய் இந்த ப்ராஸ்டேட் அப்படின்ற சுரப்பிக்கு போல் ரத்த நாளங்களுக்குள்ளே போய் நம்ம அதில் எம்பாலிக் மெட்டீரியல்ஸ், அதாவது பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்கிற எம்பாலிக் மெட்டீரியல்ஸ் மூலமாக அந்த ரத்த நாளங்களை பிளாக் பண்ணி பண்ணுற ஒரு ப்ரொசீஜர் தான் ப்ராஸ்டேட்டிக் ஆர்டரி எம்பொலிசேஷன். இந்த ப்ரொசீஜரில் கட்டோ சூச்சர்ஸோ எதுவும் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சு சேம் டேயே நீங்கள் வந்துட்டு நடக்கலாம். உங்களோட ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரெஸ்யூம் பண்ணலாம். இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சு ஒன்று ரெண்டு வாரத்துக்குள்ளே இந்த ப்ராஸ்டேட் சுரப்பி வந்துட்டு அதோட அதை பிளட் சப்ளை கட் ஆகிறதுனால சுருங்க ஆரம்பித்து உங்களுக்கு வந்துட்டு யூரினேஷனில் நல்ல ரிலீஃப் வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.